Hello guys, welcome back to favourite channel JIYA Creation. So இனிய வீடியோவில் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட ஒரு அனதர் டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளோட சைட்டில் நம்ம எஸ்டர்டே வந்து கான்க்ரீட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கான்க்ரீட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த கிரேடு பீம்க்கான கான்க்ரீட்டோட அந்த ஷீட்டிங் பாக்ஸை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ 24 ஹவர்ஸ்லேயே அவங்க வந்து பிரிச்சுருவாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கான்க்ரீட்டை நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்மோஸ்ட் செட் ஆகிட்டு, பட் செட் ஆனாலுமே இதை டோட்டலாக க்யூர் பண்ணணும். அது என்ன க்யூரிங் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்கள். ஸோ நம்ம சேனல் JIYA CREATION subscribe பண்ணிவிட்டு மறக்காம வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நம்மளோட சைட்டில் அந்த ஷட்டரிங் பாக்ஸை அந்த பிரிக்கிற வீடியோ தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நேற்று கான்க்ரீட் போட்டுட்டு இன்றைக்கி அந்த பாக்ஸ் பிரிச்சுட்டாங்க. ஆல்மோஸ்ட் செட் ஆகிட்டு, பட் செட் ஆனாலுமே அதோட ஸ்ட்ரென்த் வந்து அடையிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 28 டேஸ் ஆச்சு ஆகும் ஃபுல் ஸ்ட்ரென்த் அடையிறதுக்கு. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு காமிக்கிறோம் பாருங்களேன். இப்போது இந்த கான்க்ரீட்லேருந்து உங்களுக்கு பாக்ஸை பிரிச்சுட்டாங்க, ஆல்மோஸ்ட் செட் ஆகிட்டு. பட் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இது லைட்டாக அப்படியே வருது பாருங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து க்யூர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி இதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி எதுக்கு பாய்க்கிறோன்னா, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வாட்டர் விட்டுறீங்களோ அந்த வாட்டரை வந்து இந்த கான்க்ரீட் ஆனது அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகரிக்கும். ஸோ அந்த கான்க்ரீட்டில் நீங்கள் தண்ணி போடுறதுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு டைமிங் கேட்டிங்கன்னா மார்னிங் ஒரு 8 o'clock, அதாவது சன் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் க்யூர் பண்ணணும். அதே மாதிரி ஈவினிங் டைம் ஒரு 5 o'clock மேலே க்யூர் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. ஸோ பெர் டேக்கு வந்து 2 டைம்ஸ் நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணும். கான்க்ரீட்டாக இருந்தாலும் சரி, கட்டு வலையாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தண்ணி கொடுக்குறீங்களோ அவ்வளோ எவ்வளோ உங்கள் பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கு. இதை வந்து ஒரு 10 டேஸ் இல்லை வந்து 2 வீக்ஸ்க்கு வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அந்த கவர் பிளாக் பற்றி. ஸோ நேற்று வச்ச கவர் பிளாக்கோட அவுட்புட் நான் உங்களுக்கு இப்போதைக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த காலத்துக்கு நேற்று ஒரு கவர் பிளாக் நான் வச்சுருப்பேன். அதோட அவுட்புட் பாருங்கள். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 1-1.5 இன்ச் வந்து கவர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த காலத்தோட ராடு சப்போஸ் இங்கே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்து ரொம்பவுமே டேஞ்சரு. Because இந்த ராடு வந்து இங்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இன்னொரு ஒரு விஷயம் காமிக்க விரும்புகிறேன். ஸோ சைடை பாருங்களேன். ஆக்சுவலாக நேற்று வைப்ரேட்டர் போட்டோம்ல, அந்த வைப்ரேட்டரோட அவுட்புட் உங்களுக்கு இந்த சைடில் எந்த வித ஹனிகோமே இல்லை பாருங்கள். உங்களுக்கு ஹனிகோம்னா அந்த சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஹனிகோம் வந்து எதுவுமே இதில் வந்து உங்களுக்கு தெரியலை.
இந்த சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வைப்ரேட்டரில் யூஸ் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அதில் ஹனிகோம் கண்டிப்பாக வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஹனிகோம்னா என்னங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஹனிகோம்னா என்னென்னா இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் ஹனிகோம். ஸோ இங்கே மட்டும் எப்படி ஹனிகோம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? Okay fine. ஆக்சுவலாக நம்ம வந்து ஷீட் அடிக்கும் போது அந்த கல்லை ஒட்டி தான் அடிப்போம். அந்த கல்லுக்கு கீழே வந்து கண்டிப்பாக வந்து இந்த காங்கிரீட் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால வந்து இந்த ஹனிகோம் ஃபார்ம் ஆயிருக்கு. சப்போஸ் நீங்கள் Vibrator யூஸ் பண்ணலன்னா இந்த மாதிரி இடத்துலையுமே வந்து இந்த ஹனிகோம் இந்த ஹோல்ஸ் வந்து வந்திருக்கும். அது வந்து உங்கள் பில்டிங்கோட குவாலிட்டி அண்ட் ஸ்ட்ரென்த்தை வந்து கெடுத்துரும். தென் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, இந்த காங்கிரீட் முடிஞ்சோன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 ஹவரில் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக அந்த கீறி விட்ருக்காங்க பாருங்கள், கோடு கோடாக இருக்குல்ல. ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபர்தராக இது மேலே கட்டு வேலை போடும்போது அந்த கலவை கொட்டும் போது உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். அப்படிங்கிற போது அந்த புடிமானம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால இந்த மாதிரி கீறி விடுறது ரொம்பவுமே நல்லது. இந்த கிரேட் பீமோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கவர் வந்து எல்லா பீம்லேயும் எல்லா காலத்துலேயும் வந்து உங்களுக்கு ஈவனாக சூப்பராக கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் அந்த கிரேட் பீம் பாக்ஸ் நீங்கள் பிரித்தோன்னே நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா க்யூரிங் தான். ஸோ எந்த அளவு நீங்கள் க்யூரிங் பண்ணுறீங்களோ அந்த அளவு இந்த பில்டிங்கோட ஸ்ட்ராங்னு கூட நம்ம சொல்லலாம். பட் நிறைய பேர் நினைப்பாங்க, ஸோ தண்ணி ஊற்றுறதுல என்னப்பா ஒரு வாட்டி ஊற்றிட்டு விட்டுருவோம் அப்படின்னு கிடையாது. பட் ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே வந்து உங்களுக்கு அந்த காங்க்ரீட்டோட ஸ்ட்ரென்த்து வந்து உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி க்யூர் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரென்த்தில் இருக்கும். ஸோ நாளைக்கு க்யூர் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு 2 வீக்ஸ் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் க்யூர் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இந்த கிரேட் பீமில் இங்கே ஒரு 2 ஃபீட் வந்து ப்ரொஜெக்ஷன் விட்டுருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து 4 வருது, அதனால் வந்து அதை லேப் பண்ணுறதுக்காக ஒரு 2 ஃபீட் வந்து இங்கே ப்ரொஜெக்ஷன் விட்டுருக்காங்க. அதே மாதிரி ஸோ இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கும். மினிமம் லேப்பிங்க்கு ஒரு 2 ஃபீட் இருந்துச்சுன்னா பெட்டர். ஸோ 1 ஃபீட்லலாம் பண்ணுறாங்க, but 1 feet is not advisable. Then இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ராடு வந்து சின்னதாகவும் 4 ராடு பெருசாகவும் இருக்கும். ஸோ இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஃபர்தராக மேலே காலம் ரைஸ் பண்ணும்போது நீங்கள் ராடு ஓவர்லேப் பண்ணும்போது ராடு இதுலேயும் இதுலேயும் உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிறனால உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வைஸ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பெண்ட் ஆகாது. ஸோ எப்போதுமே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த கம்பி கட்டும்போது ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது is most advisable. So நிறையா ஃபிட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கம்பியை வந்து ஈவனாக கட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ சில குறிப்பிட்ட ஃபிட்டர்ஸ் மாதிரி குறிப்பிட்ட ஃபிட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவுமே சிறந்தது.
தென் ஸோ இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இந்த கட்டு வேலைன்னு சொல்லக்கூடிய அந்த எத்தனை அடி நீங்கள் பேஸ்மெண்ட்டை ஹைட் வைக்கிறீங்களோ அந்த ப்ராசஸில் உங்களுக்கு முக்கால் செங்கலை வச்சு கட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு இன்னொரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது, அந்த பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறீங்கல்ல, அது ஃபில் பண்ணும்போது நம்ம மேக்ஸிமம் வந்து அந்த பட்ஜெட் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கிராவல் யூஸ் பண்ணலாம். கிராவல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த செட் ஆகிறது, அதாவது காம்பேக்டாக செட் ஆகும் உங்களுக்கு. தென் அந்த டெப்ரிஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொட்டுறதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். நீங்கள் அந்த பேஸ்மெண்ட் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெஸ்டிசைட் சொல்லக்கூடிய அந்த பூச்சி மருந்து நீங்கள் வந்து அங்கங்கே அடிக்கிறது ரொம்ப நல்லது. Because இது வந்து அந்த பில்டிங் இந்த சின்ன சின்ன பூச்சிஸ், இந்த நிறையா அந்த இதெல்லாம் இருக்கும்ல, இன்செக்ட்ஸ் எல்லாமே, இதெல்லாம் வந்து நம்ம பில்டிங்கை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த பெஸ்டிசைட்ஸ் வந்து நீங்கள் போடுறது ரொம்பவுமே சிறந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்காக செங்கல் எல்லாமே வந்து வெளியில் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ கட்டு வேலைக்காக ஒன்ஸ் நீங்கள் கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா செங்கலையுமே வந்து மேக்ஸிமம் எந்த அளவுக்கு முடியுமோ வாட்டரில் வந்து நினச்சிக்கங்க. ஸோ நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து செங்கல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். ஒரு இடத்துலேருந்து தூக்கிட்டு வராமல் உங்களுக்கு டக்கு டக்குன்னு அந்தந்த பாந்தில் ஈஸியாக வச்சு கட்டுறதுக்கு உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு சூப்பரான டாபிக் நம்ம சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்ட்ஸில் நம்ம பார்த்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேலிஸ்ட்டில் நிறையா வீடியோஸ் வந்து சிவில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நிறைய அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ ஒன்ஸ் புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட் எடுத்து வாட்ச் பண்ணிங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then bye from உங்கள் ஜி. டாடா, பாய் பாய்.